நான் கீர்த்தி தான் சொல்கிறேன் கீர்த்தி வந்து கதையும் சொல்லக்கூடிய ஃபோனில் கேட்டேன் வந்து நேரில் வந்து சொல்லியிருங்க அப்படின்னு சொன்னேன் ஏன்னா நான் டெய்லி வந்து இந்த படத்தில் வந்து அப்பாவை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க நான் சொன்னேன் அப்பா தாத்தா இதெல்லாம் நான் பண்ணுற மாதிரி இல்லைங்க தஸ்மி சமன் வேல்யூ அண்ட் மீனிங் இன் மீ பிங் இந்த ஃபிலிம்னு சொல்லும் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும் அந்த படத்தில் நான் கண்டிப்பாக பண்ணுவேன் அம்பேட் திங் தட் நான் வந்து ஒரு படம் ஈர்வாக பண்ணிட்டேன் அந்த படத்தில் ஹீரோவாக வந்து டான்ஸ்லாம் நோட்டுமா நான் கேட்க மாட்டேன் பட் கதையில் ஒரு நாயகனாக இருக்க வேண்டும் என்று விருப்பப்படுவேன் என்பதை நான் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன் அதை பார்த்தீங்கன்னா பொறுத்த வரையில் நான் ரப்ஜியா பிங்கிவி கண்டினியா அப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு நம்ம லெவன்த்தன் சொல்றதுக்கு வந்து ஆல் த எம் டேரக்டர்ஸ் அட் த கான்ஃபிடென்ஸ் மீ அத ப்ளே கேரக்டர்ஸ் ஏன்னால் நான் நடிக்கும் போது நான் சின்ன பசங்க அந்த காஞ்சா அங்கேல் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ அந்த மாதிரி எவ்ரி ஜென்ரேஷன் தர் பின் சாம்ஃபுல்லா வித் தர் பின் கிராப்பிங் அப்

அதாவது நீங்க முதல்ல லவ் பண்ணு சொல்லிட்டு வந்துட்டீங்க மமிதா ஃபீல்ட்டு போட்டு மமிதா வந்து துணர் பயிரை பார்த்துட்டான்னு யூ இமோட்டட் இப்படி அந்த அழுவிய மருந்து என்னடா இந்த மாதிரி ஆயிடுச்சு அதுக்கப்புறம் தோந்துட்டே இருக்கேன் நீங்க சொன்னீங்க பட் ஆக்சுவலாக வெற்றி பெற்றுகிட்டே இருக்கீங்க அது வெற்றி தான் இருப்பீங்க அந்த சீன் ஒரு வெரி டிஃபிகல் சீன் எனிபடி ஏன்னா அவ்வளோ இமோஷன் இருந்துச்சு அது ஹவ் மச் கீர்த்தி பார்ட்டிசிபேட் இருந்தது தெரியாது ஆனால் டூ ஃபீல் தட் சீன் உண்மையிலே ஒரு வேதனையை மனிதன் எப்படி வெளிப்படுத்துவார் என்பது ரொம்ப தத்ரூபமாக அழகா நீங்கள் சொன்னீங்க ரியலி ஐ ரியலி என்ஜாய் தட் பார்ட் அண்ட் சோஷியல் மெசேஜஸ் இந்த படத்தில் இருக்குது அதை நான் கடைசியாக சொல்லிட்டு விடைபெறேன் அந்த மாதிரி ரோமன் இட் வெரி நைஸ் வர்க்கிங் வித் யூ அண்ட் அவன் என்னை வந்து அடித்து பேசும்போது

நான் எப்போது இப்படி தான் இருப்பேன் நான் ஆக்சுவலாக பார்த்தா இப்படி தான் இருப்பேன் டூர்டில் இருக்க மாதிரி தான் இருப்பேன் பட் நிறைய பேர் தெரியல ஏன்னா அந்த உடம்பு கொஞ்சம் பெருசாக இருந்தால போகிறார நினச்சிட்டு இருக்காங்க ஆனால் வெளிப்படுத்துறது கீர்த்தி தான் அண்ட் தென் ஆஃப்கோர்ஸ் யூ சாயங் நிகேத் தேங்க் யூ தேங்க்யூ கிரேட் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் பாரத்தில் கிரேட் அண்டு எல்லா முகங்களும் எனக்கு வந்து தெரிஞ்ச முகம் நான் ரொம்ப ட்ராவல் பண்ணியிருக்கீங்க கூட அம்பௌஸ் ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் மை லைஃப் இந்த சினிமா நிறைய பேர் தெரிந்த மகங்கள் ஒருத்தருக்கு மொசலா ஒருத்தரையும் தயம்படுறது காலத்தில் இருக்கு இதோட கீர்த்தி வந்து அந்த கதையை சொல்லும் போது இந்த ஒன்லி திங் ஃபெக்ட் வந்த சோஷியல் மெஸ்ஸே பட் இது எப்படி எக்ஸெப்ட் பண்ணுவாங்கன்ற நெண்டல் மட்டும்தான் எனக்கு இருந்தது பட் அது வித் ஈஸ் கீர்த்தி நீங்கள் சொல்லிட்டீங்க வித் ஈஸ் த என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டரோட வித் ஸீஸோட இந்த சோஷியல் மெசேஜ் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப அழகா நீங்க சித்திரித்து கொண்டு போயிருக்கீங்க தர்னோ கண்ட்ரோல் சிஸ் இந்த கல்ச்சர் பத்தி நீங்க நிறையா பேசுறாங்க இந்த கல்ச்சர் வந்து திங்க் எஸ்லோடர் இன் டூ அ வெஸ்டர்ன் கல்ச்சர் சோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அந்த படம் வந்து ரொம்பவே இதை பத்தி நம்ம திங்க் பண்ணி ஏதாவது தவறா சொல்லிட்டு அப்படின்னு நினைக்கணும்னு அவசியமும் கிடையாது சோமி திங்ஸ் ஆகி சாப்பிடிங் எண்டயார் சொசைட்டி அண்ட் வரும் விட் ஐ கனட் விஸ் ரூட் ரைஸிங் டெபிள்டிங் அவர் ஆகஸ்டிங் சோ எகன் என்டர்டைனர் பீனிங் அது உதாரணம் சொல்லுற பொண்ணா ரெண்டு மூணு டிரைக் பண் ஓல்ட் டேக் வந்த டைம் இந்த இடத்துல வந்து பிரதீபட பிரண்டாவர்

ஃபீமெயில் கேரக்டர் கேட்குற மாதிரி மமிதா கேட்குறது ஒன்ஸ் செகண்ட் தெரிஞ்சு மேட்டர் நீங்களும் தியாகீங்கிறோம் அவனை மட்டும் துரோகிங்களா இன்னும் ஃபீலிங்ஸ் இருக்குதுன்னு சொன்னது நான் சோமிநேத்திங்க ரீக்வான் செய்ய நான் அந்த படத்தை மூன்று தடவை பார்த்துட்டேன் என்னது மூன்று அப்படின்னா ஒரு கமலா தியேட்டர்ல அரைவதான் பண்ணலாம் ஒரு ஷோவை வந்து பாதி வரைக்கும் பார்த்து தான் மூன்று ஸோ எவ்ரி டைம் வைஸ் ஆஃப் த ஃபிலிம் எவ்ரி டைம் நோ என்ஸாஜரேஷன் நோ என்ஸாகஜரேஷன் ஃபஸ்ட்டு டைம் பார்த்த தடவை செகண்ட் டைம் ஒன்றும் பெட்டராக தான் இருந்தது தேர்ட் டைம் அதோட பெட்டராக இருந்துச்சு

நடக்கின்ற ஒன்றை எங்க கதாபாத்திரத்தின் மூலமாக வெளிக்கொண்டிருக்காங்க அது கூட கடைசியில் என்னாச்சு நான் வருத்தப்படுறதா வச்சிருக்காங்க இட் இஸ் நாட் ரைட் என் மூலியமா சொல்லிட்டாங்க நாம எனக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்றது அவர் உணர்ந்து அவர் வச்சிருக்காரு தாலி கட்டுறது ஒருத்த அப்புறம் நீ படம் பார்க்காதவங்க ஸ்பாய்லர் ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க சொல்லி தெரிஞ்சு பிள்ளை பத்தி நுண்ணு தர முடியாது அப்படின்றதுதான் தட் ஷோஸ் கீர்த்தி இஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி இது சொல்லி ஆகணும்ன்றது ஃபீல் பண்றாரு அட் சேம் டைம் இஸ் ட்ரை டு திங்க் சொன்னா கூட இது நடக்கணும்ன்ற அவசியம் கிடையாது நடக்க கூடாதுன்ற அவசியம் கிடையாது இட் கேன் ஹேப்பன் இட் மே நாட் ஹேப்பன் இட் नीड नॉट ஹேப்பன் பட் இட் கேன் ஹேப்பன் டோன்ட் சே இட் கேன் நாட் ஹேப்பன் இட் கேன் ஹேப்பன் ஏன்னா நீங்க வந்து என் பையன் வந்து நைட் 10:00 மணிக்கு 11:00 மணிக்கு போனானா எங்கடா போய் வரணும் கேட்டா இல்ல காபி பண்ணு டே 11:00 மணிக்கு என்னடா காபி குடிக்க போவான் மந்தி அப்படியே குட் நைட் போய் சாப் பண்ணிட்டே இருக்கேன் டாடி ஐ டோன்ட் ட்ரிங்க் டாடி ஏய் நான் ட்ரிங்க் பண்ணனு கேட்டேன் சோ இது கம்யூனிகேஷன் கவல் வித் யங்ஸ்டர் ஸ்டூடண்ட் ஃப்ரெண்ட் யார் டிஃப்ரெண்ட் அவன விட்டு நான் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஆர் த தே விரு வி ரெஸ்பான்ஸ்பில் பை த பேரன்ட்ஸ் ஆர் த டு பைங்க் பண்ணுற பிகை சோ இது வந்து கீர்த்தி வந்து கதை சொல்லமா நான் கீர்த்தி நான் வந்து ஒரு அப்பான்னு சொல்லிட்டீங்க ஹீரோயினு அப்பான்னு சொன்னீங்க ஹீரோ அப்பா நான் பண்ண மாட்டேன் கீர்த்தின்னு சொன்னேன் இல்ல சார் கதையை வந்து கேட்ட கேட்டார் ஃபுல்லா வந்து கதையை ரொம்ப பொறுமையா வந்து சொன்னாரு சொல்ல முதன் இந்த கேரக்டர் ரெண்டாவது இந்த படத்தில் வந்து ஒரு ஜூப்லியன் சரத்குமார் காமிச்சிருக்காருன்னா இட் இஸ் கீர்த்தி தான் அ கீர்த்தி செதுக்கிய சரத்குராத இந்த படத்துல நீங்கள் பார்த்துருக்கீங்க எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்தா வேற மாதிரி திக் பண்ணியிருக்கலாம் நான் மைண்டுக்கு வேற மாதிரி நடிக்கலான்னு தோணியிருக்கோம் ஆனா கீர்த்தி ரைட் ஃபார்ம் த பிஹினிங் சார் அவங்க ஒரு ஜாலியாக அவர் மனுஷனை பார்ப்போம் சார் இருந்தாங்க நிறைய பேர் ரெண்டு ரசிகர் அப்பா அது நானாங்க எனக்கு நாற்பது வருஷம் ட்ராவல் பண்றாங்க ஆனால் அந்த கையில வந்து அந்த மிக என்னது தண்ணீர் விஷயங்கள் பண்ணிட்டு இப்படிதானே தண்ணியின் பயன் அந்த பேருக்கு பண்ணி போறது வாழ்க்கையின் பயணத்து வந்து நம்ம வாழ்க்கை துவங்கினது வந்து சைக்கிள்ல தான் சைக்கிள் பயன்படுத்தியும் பால்வளத்துறை அமைச்சர் ஐயோயோ வாயில் போட்டுக்கப்பா அது என் தேர்ன்னு சொல்ல வச்சது டயலாக் எல்லா சொல்ல கேட்டு தனியா நம்மள உட்காந்து அரண்யாக நினைச்சாங்க நாங்க என் மனைவி வந்து அவ்வளவு நடிக்கிறேன்னு சொன்னாங்க சொன்னாங்க சொல்லுவாங்க அப்படிதான் இங்க இருப்பாங்க இன்னைக்கு the scene i like was talking about pradeep i have to give this comment and leave the stage and uh, before you ask the dude my dude about sarath kumar and the dude na mommy my dude is my father and the kelly get ready <laughs> mommy that the scene the excellent performance I have been watching you ninga pandala and romba pidichad again the break up the prank edum pannala illa da ninga kepingala abbe paathukku paathu you know realize adukapramo When you meet him for the last time before he leaves on the bike, the you would have given a gasp. But the pain, of and the, you showed it there. That is an actor. That is an actor. You realized how to perform there. It was not what was written on the script. It is what you felt about the script. And what you felt as Guru. pramana Next week I will definitely talk more about all these things. Everybody, the entire unit worked as a great team.

ஒரு அப்படி தீபிகா படுக்கணி எனக்கு சாங் பண்ண ரெடி இந்த கேரக்டரை உங்களால பண்ண வைக்க முடியும்னா அது கூட என்ன பண்ண வைக்க முடியா ஏன்னா ஐஸ்வர் கூட நடிச்சிட்டேன் ஐஸ்வர் நான் வந்து நடிச்சிருக்கணும் நடிச்சிருக்கேன் அதனால கேட்கறேன் மின்சாரி தான் கேட்க முடியும் அடுத்த படத்துல அதெல்லாம் திங்க் பண்ணுங்க நான் அவங்களோட அழகிகள் இல்லையான்னு கேட்டா இருக்காங்க

என்ன பண்ணுவோம் இருக்கும் அதெல்லாம்